அந்த டைமில் வெளிவந்த சினிமா, சீரியல் எல்லாத்துலேயுமே ஒரு பெண் ரேப் செய்யப்பட்டால் ஒன்று அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கணும் அல்லது ரேப் பண்ணவனையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு உச்சக்கட்ட பிற்போக்குத்தனத்தை தான் காட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சீரியலில் ப்ரீ கிளைமேக்ஸில் இந்த விஷயத்தை இயக்குனர் நாகா அவர்கள் கையாண்டிருந்த விதம் நிச்சயமாக ஒரு முற்போக்கு சிந்தனை அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி எல்லா வகையிலையும் சிறந்த படைப்பாக இருக்கிற இந்த சீரியல் சின்ன திரையில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் படைப்புகளையுமே ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போவும் டிவியில் ரீடெலிகாஸ்ட் பண்ணால் டிஆர்பி ரேட்டிங்கில் உச்சத்துக்கு கொண்டு போகிற இந்த சீரியல் வெளியாகிற இதே டெலிவிஷனில் தான் இப்போ வர்ற உச்சக்கட்ட கிளீஷே, கிரிஞ்ச் அப்படின்ற ஒட்டுமொத்த பழைய வார்த்தைக்கும் உதாரணமாக இருக்கிற சீரியல்ஸும் வருது. ஆனால் அதுக்கு பின்னால் வேறு சில தவிர்க்க முடியாத காரணங்களும் இருக்குது. அந்த காரணங்களை எல்லாம் சம்மந்தப்பட்டவங்க சரி பண்ணால் தமிழ்லையும் உலகத்தரமான உன்னதமான தொடர்களை உருவாக்க முடியும் அப்படின்ற என்னுடைய கருத்தை சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச Vidaathu Karuppu சீரியல் பற்றின என்னுடைய கருத்துக்கள். உங்களுக்கு இதில் மாற்று கருத்தோ எதிர்கருத்தோ இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக seven minute info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.